மகாத்மா காந்தியின் எழுபத்தி ஏழாவது நினைவு தினமான இன்று திமுகவின் தலைமை அலுவலகமான அண்ணா அறிவாலயத்தில் மத நல்லிணக்க உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. உறுதிமொழியை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வாசித்தார். இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் கே என் நேரு, தங்கம் தென்னரசு, கீதா ஜீவன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு உறுதிமொழி ஏற்றனர். ஸ்பெயின் நாடு சென்றுள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைநகர் மேட்ரிட்டில் நடைபெற்ற முதலீட்டாளர்கள் மாநாட்டில் பேசினார். அப்போது அவர் தமிழ்நாட்டில் தொழில் முதலீடுகளை மேற்கொள்ள அழைப்பு விடுத்தார். தமிழ்நாட்டில் தொழில்களை துவங்க வரும் முதலீட்டாளர்களுக்கு அனைத்து உதவிகளையும் செய்வதற்கு தமிழ்நாடு அரசு காத்திருக்கிறது என்றார். ஜார்க்கண்ட் மாநில முதல்வர் ஏமந்த் சோரன் தலைமறைவானதாக கூறப்பட்ட நிலையில் ராஞ்சி இல்லத்திற்கு வருகை தந்தார். மேலும் ஏமந்த் சோரன் தலைமையில் ஜார்க்கண்ட் முக்தி மோர்சா கட்சியின் எம் எல் ஏக்கள் கூட்டம் அவரது வீட்டில் நடைபெற்றது. ஏமந்த் சோரனின் மனைவி கல்பனா சோரனும் இக்கூட்டத்தில் பங்கேற்றார். ஒவ்வொரு ஆண்டும் பாராளுமன்ற முதல் கூட்டம் ஜனாதிபதி உரையுடன் தொடங்கும். இந்த ஆண்டின் முதல் கூட்டத்தொடரான பட்ஜெட் கூட்டத்தொடர் நாளை தொடங்குகிறது. ஆண்டின் முதல் கூட்டத்தொடர் என்பதால் முதல் நாளில் இரு அவைகளின் கூட்டு கூட்டத்தில் ஜனாதிபதி திரௌபதி முர்மு உரை நிகழ்த்துகிறார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் அயல் நாடுகளுக்கு அமெரிக்கா விற்பனை செய்துள்ள ராணுவ தளவாடங்களின் மதிப்பு புதிய உச்சத்தை தொட்டுள்ளது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கான கணக்கெடுப்பின்படி இதுவரை இல்லாத அளவிற்கு இருநூற்றி முப்பத்தி எட்டு டாலர் பில்லியன் அமெரிக்க ஆயுதங்கள் வெளிநாடுகளுக்கு விற்பனையாகியுள்ளது. இம்ரான்கான் பிரதமராக இருந்தபோது அரசாங்க ரகசியத்தை காக்க தவறிய குற்றத்தில் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இது தொடர்பாக பாகிஸ்தானின் ராவல்பிண்டி நகரில் அடியாலா சிறைசாலையில் நடைபெற்ற இவ்வழக்கு விசாரணையில் நீதிபதி அபுல் அஸ்னத் ஜூல்கர்னைன் இம்ரான் கானும் அவரது கட்சியின் துணைத் தலைவருமான ஷா மஹமூத் குரேஷி என்பவரும் குற்றவாளிகள்தான் என தீர்ப்பு வழங்கி அவர்களுக்கு பத்து வருட சிறை தண்டனையும் வழங்கியுள்ளார். இங்கிலாந்து கிரிக்கெட் அணி இந்தியாவில் சுற்றுப்பயணம் செய்து விளையாடி வருகிறது. இதில் ஐதராபாத்தில் நடந்த முதல் டெஸ்டில் இங்கிலாந்து இருபத்தி எட்டு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இந்நிலையில் ஐதராபாத் டெஸ்டில் ஏற்பட்ட அதிர்ச்சி தோல்வியால் இந்திய அணிக்கு உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் புள்ளிகள் பட்டியலில் பின்னடைவு ஏற்பட்டுள்ளது.